சுபைக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களை தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு P G T R B exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக பயிற்சி வகுப்புகளானது நம்ம ஆரம்பிக்கிறோம். ஸோ ஜூலை இருபதுலேருந்து உங்களுக்கு சுபிக்குழுவினுடைய பயிற்சி டிஆர்பி தேர்வு நடைபெறக்கூடிய நாள் வரைக்கும் உங்களுடைய சந்தேகங்கள், பயிற்சி தேர்வுகள் எல்லாத்தையும் கொடுத்து அரசு பணியை உரித்தாக்கி கொடுக்கணும் என்பதற்கான வழிமுறைகளோடு இன்றைய நாளை நம்ம ஆரம்பிக்கிறோம். சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. நீங்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அரசு பணிக்கு செல்லணும்னு சொல்லி தன்னம்பிக்கையோட முயற்சி எடுத்துட்டு இருப்பீங்க. ஸோ உங்களுடைய அரசு பணி கனவை நிறைவேற்ற வேண்டியது சுபிக்குழுவினுடைய கடமை. ஸோ அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவல்களையுமே நம்ம பார்த்து பார்த்து உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஜூலை இருபதுல இருந்து டிஆர்பி தேர்வு நடைபெறக்கூடிய நாள் வரைக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் உங்களோடு பயணிக்க சுபிக்குழுவானது காத்துட்டு இருக்கு. ஸோ இந்த பயணமானது இறுதியில தன்னுடைய லட்சியத்தை அடைவதற்கான வழிமுறைகளை கொண்டு போய் சேர்க்குங்கிறதையும் இந்த நேரத்தில் நான் ஆசிரியர்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அதில் முதல் பகுதியாக நம்ம இலவச பகுதியாக ஃப்ரீ டெஸ்டாக, ஃப்ரீ ப்ராக்டிஸ் கிளாஸாக, ஃப்ரீ உங்களுக்கு மெட்டீரியலா நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஆரம்பிக்கக்கூடிய பகுதி என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா psychology, education methodology, G K, Tamil eligibility test. So இதற்கு நம்ம சுபிக்குழுவில் ஒரு மொபைல் ஆப்ஸில் குரூப் கிரியேட் பண்ணி ஒவ்வொரு ஆசிரியர்களையும் இணைச்சிக்கிட்டு இருக்கோம். ஜூலை இருபதுலேருந்து உங்களுக்கு பயிற்சிகள், தேர்வுகள்னு சொல்லி நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ அதற்கான வழிமுறைகளை தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் எதை பார்க்க போகிறோம்னு சொன்னால் தேர்வுக்கான கால அட்டவணையானது நம்ம என்ன செஞ்சிட்டோம், தயார் பண்ணிட்டோம். ஸோ இந்த கால அட்டவணை எப்படி இருக்கும், ஸோ இந்த கால அட்டவணை குறித்த ஒரு முழுமையான தகவல் இன்று மாலை உங்களுக்கு கொடுத்துறேன். அதற்கு முன்பாக இந்த இலவச பயிற்சி வகுப்புல என்னென்ன பண்ண போறோம், ஸோ அந்த பயிற்சி வகுப்புல உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல் நம்ம தயார் பண்ணிட்டோம். அந்த மெட்டீரியலை எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும், ப்ராக்டிஸ் கிளாஸ் எப்படி கொடுக்க போகிறோம், ஸோ மேஜருக்கு நீங்கள் என்ன பண்ணணும், ஸோ ஏ டு இசட் நான் இப்போ கொடுத்துட்றேன். மாலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம டெஸ்ட்டை குறித்த முழுமையான தெளிவான ஒரு வீடியோ கொடுத்தா சரியாக இருக்குங்கிறதுனால நான் நினச்சிக்கிறேன் உங்களுக்கு முதல்ல இந்த பகுதிக்குள்ளே போயிடுறேன். ஆகவே சுபைக்குழு ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா நான் பல வீடியோக்களை தொடர்ச்சியாக சொல்லக்கூடியதான் பார்ட்டு ஏல இருக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், உங்களுடைய மேஜரோட சேர்த்திருக்கக்கூடிய education methodology, G K, Tamil G K. So இந்த பகுதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், முழுமையான பயிற்சி, கையேடு, டெஸ்ட்டு இது இலவசமாக உங்களுக்கு கொடுத்து பணிக்கு செல்ல வேண்டும். நாற்பது வினாக்கள்னா குறைந்தது இருபது மதிப்பெண் எடுத்து வெற்றி பெறணும். இந்த வெற்றியானது சுபிக்குழு உருவாக்கி கொடுத்ததா இருக்கணும் என்பது பல கனவுகளோடு இந்த பயிற்சியை உங்களுக்கு நான் ஆரம்பிக்கிறேன். சுபிக்குழு ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ முதல்ல எக்ஸாமுக்கான ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா ஓவரலாக உங்களுக்கு சொல்லிடுறேன். டாபிக் வைஸாக, அதாவது யூனிட்டு, ஒரு யூனிட்ல குறைந்தது மூன்று தேர்வுகள், அந்த யூனிட்டோட கண்டென்ட் சிறுசாக இருந்துச்சுன்னா இரண்டு தேர்வுகள்னு சொல்லி அடுத்து ஃபுல் மாடல் டெஸ்ட்டும் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ஓரு தேர்வு. இந்த சைக்காலஜி எஜுகேஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஃபுல் மாடல் டெஸ்ட்டோட சேர்த்து நாலாயிரத்தி நூறு கொஸ்டின், நாற்பத்தி ஒரு தேர்வுகள் உங்களுக்கு இலவசமாக கொடுக்குறோம். ஸோ இதை குறித்த ஒரு முழு தகவல் இன்று மாலை உங்களுக்கு கொடுத்துறேன், சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராக்டிஸ் கிளாஸ், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல். ஸோ இந்த ப்ராசஸ்க்குள்ள நம்ம போயிடுவோம். இந்த PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த தேர்விற்கான நோட்டிபிகேஷன், PGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான நோட்டிபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை பத்தாம் தேதி உங்களுக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில இருபதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சோம், ஆன்லைன் அப்ளிகேஷன் மற்ற தகவலுக்காக உங்களுக்கு கொடுத்துட்டு இந்த இருபதாம் தேதியிலிருந்து உங்களுக்கு பயிற்சிகளானது நம்ம ஆரம்பிக்கிறோம். ஸோ அப்போ இந்த பயிற்சி வகுப்பை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ரெண்டு செக்டாராக பிரிக்கிறோம். ஸோ நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒரு செக்டார் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக உங்களுக்கு கொடுக்குறோம். கிளாஸு, டெஸ்ட்டு, மெட்டீரியல் எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்குறோம். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பெய்டு வெர்ஷன்ல பண்ணுறோம். இந்த பெய்டு வெர்ஷன் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மெட்டீரியல் நம்மளுடைய மெட்டீரியல்ஸை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், நம்ம இந்த ப்ராசஸ் பண்ணி கொடுக்குறோம். அதாவது நீங்கள் பேமெண்ட் கட்ட வேண்டியதில்லை, இந்த மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு என்ன தகவல் நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஸோ அதே மாதிரி சுபிக்குழு ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணி குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு என்ன தகவல் ஏ டு இசட் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுத்துறேன். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைக்காலஜியாக இருக்கட்டும், education, methodology, G K, Tamil eligibility test. So இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஸ்டடி மெட்டீரியல் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். எஜுகேஷன் சைக்காலஜி, எஜுகேஷன் மெத்தடாலஜி எடுத்துக்கிட்டோம்னா யூனிட் ஒன்னுலேருந்து யூனிட் பத்து வரைக்கும் உங்களுக்கு வந்து டென் யூனிட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டென் யூனிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேற எங்கேயும் போய் தேடக்கூடாது என்பதை அடிப்படையாக வைத்து நம்மளே என்ன செஞ்சிட்டோம், கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மூன்று தொகுதிகளானது கிரியேட் பண்ணிட்டோம். மூன்று தொகுதிகள் ஆயிரத்தி இருநூறு பக்கங்களை உள்ளடக்கிய மூன்று தொகுதி உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். தொகுதி ஒன்று, தொகுதி ரெண்டு, தொகுதி மூணு.
ஸோ அந்த மூணு தொகுதியுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடோம், முதல் தொகுதியானது முதல் மூன்று இரண்டு யூனிட், மூன்று யூனிட் ரெண்டு பிளஸ் ஒன்று, முதல் மூணு யூனிட்டை சேர்ந்தது ஒரு தொகுதி, நான்கு ஐந்து ஆறு இணைத்தது இரண்டாவது தொகுதி, ஏழு எட்டு ஒன்பது பத்து நாலு யூனிட்டை இணைத்தது மூன்றாவது தொகுதின்னு சொல்லி மூன்று தொகுதி. இந்த மூன்று தொகுதியினுடைய ஸ்டடி மெட்டீரியலும் நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ் குரூப்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃபா நம்ம அப்லோட் பண்ணிடுறோம். ஆன்லைன்ல நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். ஸோ பிடிஎஃபாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஆப்ஸ் குரூப்பில் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ கடைசியில் உங்களுக்கு அதை எப்படி பார்க்கணுங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுறேன் ஆப்ஸ்லேயே. ஸோ இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம என்ன செஞ்சிடோம், ஸ்டடி மெட்டீரியல் கொடுத்துட்டோம். ஆயிரத்தி இருநூறு பக்கம் குறிப்பிட்டது ஒரு மூன்று மாத காலம் இருக்கு. இந்த மூன்று மாத காலத்தில் ஆசிரியர்கள் இதை கரெக்டாக ரிவிஷன் பண்ணணுங்கிறதுக்காக இதை அடிப்படையாக வைத்து பயிற்சி வகுப்பு, இந்த பயிற்சி வகுப்புகளானது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டே கேப்பில் இருக்கும். ஏன்னா இனி ஒரு நாள் உங்களுக்கு மேஜருக்கு கொடுக்கணுங்கிறதுனால. இப்போ மண்டே ஒரு பயிற்சி வகுப்பு கொடுக்குறேன் சைக்காலஜிலனா டியூஸ்டே மேஜருக்கு இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த பேட்டர்ன்ல ஒரு நாள் விட்டு ஒரு நாள் உங்களுக்கு இதை ஃபுல்லாக கவர் பண்ணி பயிற்சி வகுப்புகள் இலவசமாக நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல வீடியோங்கிற ஒரு செக்ஷன் இருக்கும். அதுல வீடியோ கிளாஸஸாக நம்ம அப்லோட் பண்ணிடுறோம். நீங்க அதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். அதுல ஏதாச்சும் டவுட்டுங்கிற பட்சத்தில் நீங்க கால் பண்ணினாலும் சரி, இல்லை சாட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த சாட்டை கிளிக் பண்ணீங்கன்னா என்னோட நேம் இருக்கும், ராஜேந்திரா கார்த்திக்னு. ஸோ அந்த சாட்டை கிளிக் பண்ணி நீங்க வாய்ஸ் கொடுத்தீங்கன்னா கூட நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிப்ளை கொடுத்து உங்க டவுட்டை கிளியர் பண்ணிடுவோம். ஆக மொத்தத்தில் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவதாக இது முழுக்க முழுக்க உங்களுக்கு இலவசமாக பண்றோம். மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நோக்கமே வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே சுபி டீம்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றிக்கான இலக்காக நம்ம வைக்கக்கூடியது என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா syllabus based study material. So அந்த மெட்டீரியலை வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி உங்களுக்கு ஒரு ப்ராக்டிஸ் கிளாஸ். ஸோ அந்த ப்ராக்டிஸ் கிளாஸை ஃபாலோ பண்ணி ஒரு டெஸ்ட் பேஜ் கம்பல்சரி வேணும். நம்ம எப்படி படிச்சிருக்கோங்கிறத டெஸ்ட் பேஜ் நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எஜுகேஷன் மெத்தடாலஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு தேர்வுகள் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இந்த தேர்வுக்கான ஷெட்யூல் காமிச்சேன். இதை ஒரு வீடியோவில் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இப்போதைக்கு நாற்பத்தி ஒரு தேர்வுகள் கொடுக்குறோம். ஸோ அப்போ ஸ்டடி மெட்டீரியல் அதை ஃபாலோ பண்ணி ஒரு கிளாஸு, அந்த கிளாஸை ஃபாலோ பண்ணி ஒரு டெஸ்ட்டு. ஸோ இந்த டெஸ்ட் ஆனது உங்களுக்கு டாபிக் வைஸாக கொடுக்கறதுனால வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பு என்பது கிடையாது, சரிங்களா? ஸோ நான்காவதாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்யறோம், ரிவிஷன் மெட்டீரியல், சரிங்களா? ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து பண்ணக்கூடிய விஷயம் சுபிக்குழுவில் பண்ணக்கூடியது என்னன்னா, எதுனாலும் சரி மெட்டீரியல் கிளாஸ் முடிஞ்ச பிறகு கடைசியில் நம்ம திருப்புதல் பண்ணணும். அப்போ இந்த முழு புத்தகத்தையும் திருப்புதல் பண்ணக்கூடாது. ரிவிஷன் சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பகுதி நம்மளுக்கு கம்பல்சரி வேணும். அப்போ கம்பல்சரி ரிவிஷனுங்கிறது வேணுங்கிற பட்சத்தில் நம்ம அந்த ரிவிஷனை எப்படி பண்ணுறோம்னா ஒன் லைனராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணுறோம். அப்போ லாஸ்ட்டில் அந்த ஒன் லைனர் மட்டும் நீங்கள் படிச்சுட்டு போனாலே போதும். அப்போ இந்த மெட்டீரியலுக்கும் இந்த ஒன் லைனருக்கும் என்ன வித்தியாசம்? இந்த மெட்டீரியலில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸை எடுத்துருவோம். அது போக இந்த இடைப்பட்ட கேப்பில் இனியும் சில புத்தகங்களை ரெஃபர் பண்ணி அதில் இருக்கக்கூடிய தகவல்களையும் ஒன்லைனராக கொடுத்துருவோம். அப்போ இதில் ஏதோ விட்டு போய் இருக்கிற பட்சத்தில் அதையும் நம்ம ஒன்லைனராக உங்களுக்கு என்ன செஞ்சிடும், ரிவிஷன் மெட்டீரியலாக உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துறோம். ஸோ ரிவிஷன் மெட்டீரியலை தொடர்ந்து Question bank. இந்த Question bank வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிரியேட் எந்த அளவிற்கு நம்ம தேர்வு எழுதுறோமோ அந்த அளவிற்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மதிப்பெண் உறுதி செய்யப்படுங்கிறனால இந்த தேர்வு போக Question bank create பண்ணி உங்களுக்கு அந்த ஸ்டடி மெட்டீரியல்லே நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அந்த மெட்டீரியலை அந்த கொஸ்டினை ஓப்பன் பண்ணி தேர்வு எழுதிக்கிறக்கூடிய ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். இது ஃபுல்லாமே வந்து ஸ்டடி மெட்டீரியல், ப்ராக்டிஸ் கிளாஸ், அதே மாதிரி test page, one liner revision material, question bank. So இது ஃபுல்லாமே ஃப்ரீ வெர்ஷனில் நம்ம மொபைல் ஆப்ஸில் ஸ்டடி மெட்டீரியல் ஃபோல்டரில் கொடுத்துருக்கோம். நீங்கள் ஆன்லைனில் மொபைல் ஆப்ஸை ஓப்பன் பண்ணி ப்ரிப்பரேஷன் எனி டைம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எழுதிக்கலாம். டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் டெஸ்ட்டாக வழக்கமான ப்ராசஸ் தான். ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தேர்வு புதன்கிழமை நீங்கள் எழுதிக்கலாம். இன்கேஸ் புதன்கிழமை ஒரு தேர்வு கொடுத்தோன்னா ஞாயிற்றுக்கிழமை கூட ஒரு மூணு நாள் கேப்பில் எக்ஸாம் எழுதக்கூடிய ஒரு வழிமுறைகளை உங்களுக்கு உருவாக்கியிருக்கோம். லாஸ்ட்டில் நீங்கள் டெய்லி டெஸ்ட் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ப்ராசஸை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ப்ரீ வெர்ஷனாகவே உங்களுக்கு நான் பண்ணி கொடுத்துறேன். ஸோ பெய்டு வெர்ஷனில் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று தொகுதி உங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், பண்ணி கொடுக்குறோம். So psychology, education, methodology. G K பொறுத்த வரைக்கும் ரெண்டு தொகுதி. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு தொகுதி. ஸோ இதற்கான மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்குழுவினுடைய மெட்டீரியலை பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இன்னியும் நம்ம எடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு கிடைக்கணும். ஸோ இம்பார்ட்டன்ட் கொஸ்டினை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஸோ அதே மாதிரி ரிவிஷன் மெட்டீரியல் ஏற்கனவே சொன்னேன், ரிவிஷனில் இன்னியும் சில புத்தகங்களை நம்ம ரெஃபர் பண்ணுவோம். அப்போ அதுவும் உங்களுக்கு கிடைக்கணும் என்பதற்காக முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல், ரெண்டாவது பயிற்சி வகுப்பு, சரிங்களா, பயிற்சி வகுப்பு கொடுக்குறோம். ஸோ மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா question and answer bank. பேங்க்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாபிக் வைஸாக நம்ம கிரியேட் பண்ணக்கூடிய கொஸ்டினோட பிடிஎஃப் இதில் நம்ம கொடுப்போம். ஸோ இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக என்ன செஞ்சுக்கலாம், இம்பார்ட்டன்ட் கொஸ்டினை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரிவிஷன் ஒன்லைனர் மெட்டீரியல்.
ரிவிஷனுக்கு கொடுக்கக்கூடிய ஒன்லைனர் மெட்டீரியல். ஸோ இதை ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃபாக உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ இதற்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஆப்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஒரு குரூப்பானது கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த குரூப்பில் மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்கள் ஞாபகப்படுத்தி அந்த குரூப்பில் நீங்கள் ஆட் ஆகிக்கணும். ஆட் ஆகிக்கிட்டீங்கன்னா என்னுடைய ஃப்ரீ டைமில் உங்களுக்கு இந்த ரிவிஷனுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜிக்கு நாலு ஐந்து ஆறு, ஸோ இந்த மூன்று யூனிட்டுக்கும் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது பக்கங்களை உள்ளடக்கிய ஒன்லைனர் ஒரு த்ரீ தௌசண்ட் ஒன்லைனர் கிட்ட இருக்கும். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன செஞ்சுருக்கோம், கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக்கில் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம் ஒவ்வொரு யூனிட் வைஸாக. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் ஒன் டூ, அடுத்து seven eight nine ten. So இந்த மாதிரி ஒன்லைனர் ரிவிஷனுக்கு நம்ம ரெடி பண்ணக்கூடிய பிடிஎஃப், அதே மாதிரி ப்ராக்டிஸ் கிளாஸ், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரிவிஷனுக்கு நம்ம கொடுக்கக்கூடியது கொஸ்டின்ஸ், இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ். உங்களுக்கு எஜுகேஷன் மெத்தடாலஜி மட்டும் கிடையாது, ஜிகேக்கும் நம்ம கிரியேட் பண்றோம். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கும் இம்பார்ட்டன்ஸா டென்த்து ஸ்டாண்டர்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு யூனிட் வைஸாக நம்ம ஒன்லைனர் கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனுடைய தகவலும் உங்களுக்கு ப்ராக்டிஸ் கிளாஸோட கொடுத்துருவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணக்கூடியவங்க அதனுடைய பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஆப்ஸ் குரூப்பில் ஆட் பண்ணி உங்களோட ஃப்ரீ டைம் எடுத்து பிரிண்ட் எடுத்து படிச்சுக்கலாம். ஸோ அதே இது ஃப்ரீ வெர்ஷனில் இருக்கக்கூடியவங்க மொபைல் ஆப்ஸில் எல்லாமே இருக்கும், நீங்கள் ஆன்லைன்லேயே ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய அளவிற்கு இருக்கும். ஸோ இதான் சுபிக்குழு ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கான ப்ராக்டிஸ் கிளாஸ் மண்டே நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்பது மணிலேருந்து பத்து முப்பது மணிக்குள்ள நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோங்கிற செக்ஷனில் உங்களுக்கு கிளாஸ் கொடுத்துருவோம். டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஆரம்பிக்கிறோம். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு இரண்டு நாட்கள்ங்கிற கான்செப்டில் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ஃப்ரீ டெஸ்ட் கொடுத்துருவோம். ஸோ அதற்கு தகுந்தாற் போல ஆசிரியர்கள் தயாராகிக்கோங்க. ஸோ இந்த ஷெட்யூல் இதில் வேற ஏதாவது உங்களுடைய சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்தில் சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை தனக்கான ஆண்டாக மாற்றிக்கொள்ள முயற்சி எடுக்கக்கூடிய, தன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையோட பயிற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க. உங்களுக்கான பணி உத்தரவாதத்தை நம்ம கொடுக்குறோம். வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.